நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் தேசிய புலிகள் காப்பகம் சார்பில் மனித வனவிலங்கு மோதல் தடுப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் முதுமலை புலிகள் காப்பகம், நீலகிரி மற்றும் கூடலூர் வனக்கோட்டம், சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், கர்நாடக பந்திப்பூர், நாகரஹோலே புலிகள் காப்பகம், கேரள முத்தங்கல் வனச்சரணாலயம் உள்ளிட்ட வன அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு தேசிய புலிகள் காப்பக தென்மண்டல ஐஜி முரளி தலைமை வகித்தார். இதில் மனித வனவிலங்கு மோதல் தடுப்பு குறித்து புலிகள் காப்பகம் தமிழக முதன்மை தலைமை வன பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோகரா மற்றும் தேசிய புலிகள் காப்பக ஏஐஜி ஹரணி பேசினார். நீலகிரி வனச்சூழல் குறித்து முதுமலை கள இயக்குநர் வெங்கடேஷ் விளக்கினார். கூட்டத்தில் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடக மாநில எல்லைகளில் மனித வனவிலங்கு மோதலை தடுப்பது, வன குற்றங்களை தடுப்பது, குற்றவாளிகள் குறித்து விவரங்களை பரிமாறிக்கொள்வது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் மக்களை அச்சுறுத்தும் காட்டு யானைகள் குறித்த விவரங்களை பரிமாறிக்கொள்வதிலும், காட்டு யானைகளை பிடித்து வனப்பகுதியில் விட்டபின் அதன் செயல்பாடுகள் மற்றும் நடமாட்டம் குறித்து விவரங்களை பரிமாறிக்கொள்வது, 3 மாதத்திற்கு ஒருமுறை 3 மாநில வனத்துறை அதிகாரிகள் பங்கேற்று ஆலோசனைக் கூட்டம் நடத்தி தகவல்களை பரிமாறிக்கொண்டு தீர்வு காண்பது என முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் சத்தியமங்கலம் கள இயக்குநர் ராஜ்குமார், கர்நாடக பந்திப்பூர் கள இயக்குநர் பிரபாகரன், கேரள வடக்கு மண்டல தலைமை வன பாதுகாவலர் தீபா, முதுமலை துணை இயக்குநர்கள் வித்யா, அருண்குமார் மற்றும் 3 மாநில வன அதிகாரிகள் பங்கேற்றனர்.